Moovendar Media நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து நம்மளோட மூவேந்தர் மீடியாவில் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களையும் இயக்கத்தோட தலைவர்களும் வந்து நேர்காணல் எடுத்திருக்கோம். இன்று நம்மளோட மூவேந்தர் மீடியாவில் இணைஞ்சிருக்க யாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்திய சுதந்திர போராட்ட வீரர், அருளாதிக்க நாயகர், தேசிய தலைவர் வே. இம்மானுவேல் சேகரனார் ஐயாவுடைய குடும்பத்தார் தான் சந்தித்து நம்ம ஒரு சில நேர்காணலாம் வந்து எடுக்க போகிறோம். அதாவது ஐயா இம்மானுவேல் சேகரனார் பற்றி பல கேள்விகள், அவர்கள் குடும்பத்தை சம்பந்தமாகவும், அவர் இராணுவ பணியில் இருந்தாரா இல்லையா, இல்லை அவங்க குடும்பத்தில் வந்து வாரிசு இருக்கா இல்லையா, அவரோட உண்மையான புகைப்படம் இருக்கா இல்லையான்னு பல கேள்விகள் இந்த மக்கள் மத்தியிலையும் பிற சமூக மத்தியிலும் வந்து எழும்பிட்டு இருக்குது. இதை அந்த தியாகியாரோட குடும்பத்தை வச்சு தான் சில விஷயங்கள் வந்து மக்கள் பார்வைக்கு கொண்டு வரணுங்கிறதுக்காண்டி இன்று கோவையில் வந்து அண்ணன் ரமேஷ்குமார் அவர்களை சந்தித்து ஒரு நேர்காணல் எடுக்க போகிறோம். எந்த மாதிரி விஷயங்கள்லாம் சுவாரஸ்யமாக வந்து அண்ணன்ட்ட கலந்துரையாடல் செய்ய போகிறோம் அப்படின்றத வந்து பார்க்கலாம். அண்ணே வணக்கம். அண்ணே நலமாக இருக்கிறீங்களா?
வணக்கம் தினேஷ், வணக்கம். எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கேன்.
அப்புறம் ஐயாவோட இந்த 67ஆம் ஆண்டு குருபூஜை விழா வந்து சீரும் சிறப்பாக நடைபெற்று முடிந்தது. இந்த சமூக மத்தியில் பல கேள்விகள்லாம் வந்து இருக்குது. அதற்கு முன்னாடி முதல்ல ஐயாவோட குடும்பத்தை பற்றி அடையாளப்படுத்திக்கோங்க.
முதலாவது என்னுடைய குடும்பத்தின் சார்பாக நம்முடைய சமூக தலைவர்கள் அனைவருக்கும் என் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்று கேட்டால் 67வது வீரவணக்க நாள் அன்று பல லட்ச மக்கள் தியாகியினுடைய தியாகத்தை போற்றும் வகையில் அவருடைய செயல்பாடுகளை அறிந்து அவருடைய உணர்வுகளை அணிந்து அவர்கள் வந்து வீரவணக்க நாள் அன்று புகழஞ்சலி செலுத்தினார்கள். அவர்கள் அனைவருக்கும் கடக்கோடியில் இருக்கக்கூடிய சாதாரண குடியான நம்முடைய தேவேந்திர குல ஒவ்வொருவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டுமல்லாமல் இந்த Moovendar Media சீரும் சிறப்புமாக சமூக வலைதளங்களில் நாம் சமூகம் சார்ந்த நிகழ்ச்சியில் எடுத்துக்கொண்டு போகிறீங்க, ரொம்ப வாழ்த்துக்கள். அது மட்டுமல்லாமல் சமூகத்தில் உள்ள பிரச்சனைகளுக்கு நீங்கள் கருத்தியல் ரீதியான சில விவாதங்களை கொடுக்கிறீர்கள். அது மட்டுமல்லாமல் நீங்கள் பொதுவான விஷயங்களையும் நீங்கள் மக்களுக்கு எடுத்து செல்ல வேண்டும். ஏனென்று கேட்டால் தேவேந்திர குல வேளாளர் மக்கள் அரசியலில் படுதோல்வி அடைஞ்சுள்ளார்கள். நாம் அரசியலாக்கப்பட வேண்டும் என்பது யதார்த்தமான உண்மை. இப்போ முதற்கட்டமாக நாம் உடைய மக்களுக்கு எல்லாரும் நன்றியை தெரிவித்தாச்சு. இருந்தாலும் கூட இந்த அரசுக்கு மீண்டும் மீண்டும் நாம் நன்றியை தெரிவித்துக் கொள்ள வேண்டும். முதலாவதாக என்னுடைய நன்றியை நம்முடைய தமிழக முதல்வர் அவர்களுக்கும் அவருடைய அமைச்சர்களுக்கும் நம்முடைய தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்த எம்எல்ஏ எம்பிஸுக்கும் நான் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம், எப்போ பார்த்தாலும் நன்றிகளை தெரிவிக்கிறார்கள் என்று உங்களுக்குள் ஒரு சந்தேகம் எழுப்பலாம். நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்ல அன்றே மறப்பது என்று திருவள்ளுவர் கூறியிருக்கார். ஏனென்று கேட்டால் இந்த சமூகத்திற்கான அடையாளத்தை இந்த திமுக அரசு நமக்கு கொடுத்துருக்கிறோம். முக்கியமாக தளபதி ஸ்டாலின் கொடுத்துருக்காங்க, மணிமண்டபமும் கொடுத்துருக்காங்க, வெண்கல சிலையும் கொடுத்துருக்காங்க, அரசு விழாவும் கொடுத்துருக்காங்க. இதிலிருந்து என்ன தெரிகிறது, இந்த சமூகத்தை அவர்கள் அரசு அங்கீகரித்து உள்ளது என்பதை நினைக்கும் போது ஒவ்வொரு நாளும் பூரிப்பாய்க்கொண்டு, அதனால்தான் இந்த மாதிரி பேட்டியில் வரும்போது எங்களை அறியாமலே அவர்களை நன்றி சொல்லும் விதமாக எங்களுடைய நாவுகள் துடிக்கிறது. ஆகையால் நாங்கள் நன்றி உள்ளவர்களாக இருப்போம் என்பதை மீண்டும் இந்த நன்றியுடன் நான் இருந்தாலும் நான் உங்களுடன் வந்து ஒரு மூவேந்தர் மீடியா ஊடகவியலாளராக தான் பார்த்தேன். ஆனால் இன்று சந்திக்கும் போது தான் நீங்கள் எப்படி சமூகத்துக்கு வந்தீங்க, எது தூண்டியது அப்படின்னு பார்க்கும்போது உங்கள் சமூக பற்றி எனக்கு புரிஞ்சது. இதே போல தான் ஒவ்வொருவரும் ஒவ்வொருடைய பேச்சினாலும் ஒவ்வொருடைய செயல்னாலும் ஈர்க்கப்பட்டவர்கள். அப்பேற்பட்ட ஈர்க்கப்பட்டவர்கள் தான் இன்று 60 லட்சம் பேர் நம்முடைய தேவேந்தர்கள். ஏனென்று கேட்டால், இப்போ எங்களது குடும்பம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கொட்டோன்னு கேட்டால் தியாகியாருடைய குடும்பத்திற்குள்ள வந்து நிறைய அவருடைய வாரிசுகள் இருக்கிறார். முதலாவதாக தியாகியாருக்கு வந்து தியாகியார் மனைவி பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா அமிர்தம் கிரேஸ். அவங்க வந்து எந்த ஊரை சேர்ந்தவர்கள் என்றால் வீரம்பல் கிராமத்தை சேர்ந்தவர். எப்படி என்று கேட்டால், தியாகி இமானுவேல் சேகரனுடைய அம்மா ஞானசவுந்தரி பிறந்தது வீரம்பல். தியாகி இமானுவேல் சேகரனுடைய மனைவி அமிர்தம் கிரேஸ் அவங்களுடைய அம்மா பிறந்தது வீரம்பல். அவங்க அம்மா பேர் மரியம்மா. இந்த மரியம்மா என்கிற இந்த இமானுவேல்ஸோடைய அம்மாவை இதம்பாடலுக்கு கட்டி கொடுக்குறாங்க. அவருடைய கணவர் பெயர் கட்டக்கருப்பன், இந்து பெயர். பிற்காலத்தில் அவர் வந்து சாமுவேலாக மதம் மாறுகிறார்கள். இங்கு மதமோ எதுவுமோ பிரச்சனை இல்லை. அவர்கள் ஏன் மதம் மாறுகிறார்கள் அது வேறு வேறு சப்ஜெக்ட். ஞானசவுந்தரி பாட்டியை கொண்டு போய் நம்ம இதில் செல்லூரில் கட்டி கொடுக்குறாங்க. பூர்வீகம் அப்படின்னு கேட்டிங்கன்னா வீரம்பல். இந்த இடத்துல வீரம்பலை நாங்கள் சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். வீரம்பல் அல்லது அது வீரநாடு. அப்பேற்பட்ட வீரம்பலில் பிறந்ததற்கு தான் அவருடைய வீரம் அங்கே பொதிந்து உள்ளது. ஏன்னு கேட்டால் அந்த வீரம்பலை எல்லா கலைகளையும் கற்றிருந்தார்கள். சிலம்பத்திற்கு பெயர் போன கலைகள், விவசாயத்தால் அருமையாக செய்வார்கள். அவர்களைப் போல விவசாயம் செய்ய முடியாது. அந்த குடியிலிருந்து வந்து, விவசாய குடியிலிருந்து வந்த இந்த குடும்பம் தான் தியாகியாருடைய குடும்பம். தியாகியாருடைய மனைவியை செல்லூருக்கு கட்டி கொடுத்தாச்சு. செல்லூர் மிகப்பெரிய தேவேந்திரர்கள் வாழக்கூடிய ஒரு சமூகம். அதில் தியாகியார் இருக்கிறாரு. தியாகியாருடைய பேருக்காண்டி, பேர்காலத்திற்காண்டி வீரம்பல் வர்றாங்க. வீரம்பலை தான் தியாகியார் பிறக்கிறார். நம்ம சமூக வழக்குகளில் கூட தாய் கிராமம்ங்கிற ஒரு போட்டி வந்தது. நான் என்ன சொல்லுவேன்னா, தியாகியாருக்கு தாய் கிராமம் என்று சொன்னால் வீரம்பல், இதம்பாடல், செல்லூர், பரமக்குடி, காட்டு பரமக்குடி, பொன்னையாபுரம் இதெல்லாம் உள்ளே அடக்கி தான் தாய் கிராமம். இவர்கள் தங்களுக்குள் தாய் கிராமம் போட்டுக்கொள்வதில் எந்த விதமான ஒரு வேற்று கருத்தும் கிடையாது. தாராளமாக நீங்கள் போட்டிருக்கீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அவர்கள் எல்லாரும் தியாகியாருடைய சொந்தக்காரர்கள். குறிப்பாக பரமக்குடி பொன்னையாபுரத்தில் தியாகியாருடைய சொந்தக்காரங்க நிறைய பேர் இருந்தாங்க. தற்போது இருக்கக்கூடிய நம்முடைய தேவேந்திர பண்பாட்டு கழகத்தினுடைய தலைவர் பாலா அவங்களுடைய அம்மா கூட தியாகியாருடைய மனைவியோட கூட இருந்தாங்க. அவங்க தந்தையார் மலையாண்டி கூட கூட இருந்தார்கள். இது ஒரு பக்கம் இருந்தாலும் தியாகியாருடைய குடும்பத்தினுடைய வரலாறை இந்த சமூகத்திற்கு எடுத்து சொல்ல வேண்டும். தியாகியாருக்கு வாரிசு இருக்கா என்று கேட்கிறவர்களுக்கு இதன் மூலம் நாங்கள் மூவேந்தர் மீடியா மூலம் நாங்கள் சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம்.
இம்மானுவேல் சேகரனாருக்கும் அமிர்தங்கிரேசுக்கும் பிறந்த குழந்தைகள் மொத்தம் 4 பேர். முதல் குழந்தை பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா மேரி வசந்தராணி, என்னுடைய தாய். அவருடைய கணவர் பேர் வந்து டாக்டர் ஏ பாலையா. அவர் செல்லூர் கிராமத்தைச் சேர்ந்தவர்கள். அவர்கள் சொந்த கிராமத்திலேயே தியாகியுடைய படுகொலைக்கு பிறகு அவர்கள் திருமணம் ஒரு விதமான வரதட்சணை இல்லாமல் கட்டிக்கொண்டார்கள். அது மிக மிக போற்றுதலுக்குரியது. இம்மானுவேல் சேகருடைய மூத்த மருமகன் டாக்டர் பாலையா மேரி வசந்தராணி. அவர்களுக்கு 4 குழந்தைகள். முதலாவது பேர குழந்தை ரமேஷ்குமார், அதுக்கு அடுத்தபடியாக ரூபா நர்கீஸ் தேவசேனா, அதுக்கு அடுத்தபடியாக இளவரசன், அதுக்கு அடுத்தபடியாக கோமான். இவர் 4 பேரும் 4 பேர குழந்தைகள். இப்பொழுது நான் திருமணம் கட்டியிருக்கக்கூடிய ஊர் எதுன்னு கேட்டிங்கன்னா நம்ம பேரையூர் பக்கத்தில் இருக்கிற கட்டாரப்பட்டியை சேர்ந்தது. அவங்க சுத்த தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர்கள். என்னுடைய மனைவியும் தேவேந்திரகுலத்தை சார்ந்தவர்கள். எனக்கு ஒரே ஒரு பெண் குழந்தை. அவள் வந்து இப்பொழுது ஆங்கில ஆராய்ச்சியாளராக அவள் படித்து கொண்டிருக்கிறார். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா என்னுடைய தங்கை ரூபா நர்கீஸ் தேவசேனா, அவருடைய கணவர் பேர் ஜான்சன். அவர்கள் இருவரும் லண்டனில் இருக்கிறாங்க. அவர்களுக்கு 2 குழந்தைகள். ஒன்லி ஜென்ட்லி காட்வின், இன்னொரு பெண், 2 புதல்வர்கள் இருக்காங்க. 2 பேருமே லண்டனில் செட்டில் ஆகியிருக்காங்க. அதில் ஒருத்தருக்கு ஜென்ட்லி காட்வின் அவர்களுக்கு திருமணம் ஆகிவிட்டது. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா எங்களுடைய குடும்பத்தில் இளவரசன், அவர் வந்து பொறியாளராக இருக்கிறார். அவருடைய மனைவி பேர் வந்து குணா பெர்ஷியால். அவருக்கு வந்து வத்திராயிருப்பு பக்கத்தில் டபிள்யூ புதுப்பட்டி என்ற கிராமத்தில் திருமணம் பண்ணியிருக்கா. அவங்களும் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர்கள். அவர்களுக்கு ஒரு மகன் உண்டு, ஜேபஸ் வெஸ்லி. அவர் லண்டன் அமெரிக்காவில் மருத்துவம் படித்து கொண்டிருக்கிறார். அதுக்கு அடுத்தபடியாக டாக்டர் கோமகன், அவர் ஒரு கால்நடை மருத்துவராக இருக்கிறார். அவர் நெய்வேலியில் பணிபுரிகிறார். அவருடைய மனைவியும் ஒரு கால்நடை மருத்துவராக இருக்கிறார். அவருடைய ஒரு மகள் உண்டது ஆராதனா, அவள் பள்ளியில் படித்து கொண்டிருக்கிறார். இது எங்களுடைய குடும்பத்தை சார்ந்த ஒரு நிகழ்வு. அடுத்தபடியாக த இமானுவேல் சேகரனாருக்கு இரண்டாவது பெண் குழந்தை பாப்பின் விஜயராணி. அவர் திருமணம் பண்ணியிருக்கிறது தியாகி இமானுவேல் சேகரன் சொந்த மச்சின மகன். அப்படி என்னவென்று கேட்டால் தியாகியார் மனைவியுடைய அண்ணன் மகன். அவருடைய தியாகியாருடைய மச்சின பேர் தங்கப்பன். அவருடைய அண்ணன் மகனை தன்னுடைய மாமா மகளை கட்ட வேண்டும், அவர்கள் வாழ்வு கொடுக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு அவர்களும் தேவேந்திர வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர்கள். ஒரு பைசா இல்லாமல் கூட வாங்காமல் கூட மலேசியாவில் திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. அவர்களுக்கு 3 குழந்தைகள். கவிதா, மன்னிக்கணும், ஜெசிகா. அவள் வந்து ஆஸ்திரேலியாவில் திருமணமாயிருக்கா, தேவேந்திர வேளாண் சமூகத்தைச் சேர்ந்தவர். அவருடைய மகன் வந்து பிரகாஷ், வினோத், இருவருக்கும் திருமணமாகவில்லை. மூன்றாவது இருக்கக்கூடியவர்கள் பார்த்தீங்கன்னா சுந்தரி பிரபாராணி, அவருடைய கணவர் டாக்டர் முனியாண்டி, பொல்வாய் குலத்தைச் சேர்ந்தவர். அவங்க பரமக்குடியில் செவிலியராக இருந்து பணி ஓய்வு பெற்றவர்கள். அவர்களுக்கு 2 குழந்தைகள். முதல் மகன் பேர் சக்கரவர்த்தி, அவர் சமூகத்தில் வேலை செஞ்சிட்ருக்காரு. அவருடைய இரண்டாவது மகன் பார்த்தீங்கன்னா சந்திரசேகர், அவர் வந்து ஒரு பொறியாளர். அவரும் திருமணமாயிருச்சு. அவர் கட்டியிருக்கக்கூடிய பெண்ணும் வந்து சித்ரா, அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா தேவேந்திர குலத்தை சார்ந்தவர்கள். அது மட்டும் இல்லாமல் அவங்க ஒரு பேராசிரியராக மதுரையில் பணிபுரிகிறாங்க. இது மூணாவது தியாகியாருடைய குழந்தையுடைய வாரிசுடைய விவரம். நான்காவது பெண் குழந்தை யாருன்னு கேட்டிங்கன்னா ஜான்சி ராணி. அவர்களுடைய திருமணம் எவ்வாறு நடந்தது என்று கேட்டால், தியாகி இமானுவேல் சேகருடைய இரண்டாவது மகள் மலேசியாவிற்கு திருமணமான பிறகு நான்காவது எங்கள் சித்தியனுடைய கணவர் மலேசியாவில் பொறியாளராக இருந்தார். அவர் தியாகியினுடைய தியாகத்தை உணர்ந்து இந்த குடும்பத்தில் திருமணம் பண்ண வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு அவர் எங்களுடைய சித்தி, அதாவது பாப்பின் விஜயராணி அவர்களிடம், நான் உங்கள் தங்கையை திருமணம் செய்ய விரும்புகிறேன், எந்த விதமான வரதட்சணை வேண்டாம், நான் தியாகி இமானுவேல்சனுடைய தியாகத்திற்கு நாங்கள் மரியாதை கொடுக்க வேண்டும், என்னுடைய சொந்த ஊர் சிவகங்கை பக்கத்தில் இருக்கக்கூடிய கிராமம், நானும் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர் என்ற ஒரு நல்ல நோக்கத்தோட அவர் என்ன பண்ணார், திருமணம் செய்து கொண்டார். அப்பொழுது இங்கிருந்து மலேசியா செல்ல வேண்டும் என்றால் நமக்கு விமானங்கள் கிடையாது, கப்பல் மூலம்தான் சென்றாங்க. 4 நாள் 5 நாள் ஆகும். அப்பொழுது அவங்களே டிக்கெட் போட்டு அவங்களே திருமண காரியங்கள்லாம் பண்ணாங்க.
ஐயாரோட குடும்பம் எல்லாமே தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தில் தான் பெண் கொடுப்பது எடுப்பது போன்ற நிகழ்வு நடந்தது.
கண்டிப்பான உண்மை. அப்படி நாங்கள் வேறு சமூகத்தில் பெண் கொடுத்து பெண் எடுத்திருந்தால் தியாகியினுடைய தியாகத்துக்கு மரியாதை இல்லை. ஏனென்று கேட்டால் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, இனம் இனத்தோட தான் சேரணும். நீங்கள் ஒரு விவசாயத்தில் ஒரு நெல்லை எடுத்துட்டீங்கன்னா அதில் கலப்படம் பண்ணக்கூடாது. அதனால் அந்த இமானுவேல் சார் ஒடுக்கப்பட்ட எல்லா மக்களுக்கும் பணிபுரிஞ்சார், எல்லாம் செஞ்சார். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம ஜீன் சுத்தமாக இருக்கணும். நம்ம ஏன் ஜீன் சுத்தமாக இருந்தால் தான் அந்த போராடக்கூடிய குணம், தியாகம் எல்லாமே இருக்குது. அப்படிங்கன்னா முழுக்க முழுக்க தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த எல்லா பெண்களை பெண் கொடுப்பதும் மாப்பிள்ளை எடுப்பதும் எங்களுடைய முக்கியமான ஒரு இது இருந்தது. குறிப்பாக என்னுடைய மச்சான் ஜான்சன் வீரம்பல் கிராமத்தைச் சேர்ந்தவர். அவர் எங்களுடைய சொந்த அத்தை மகனைத்தான் நாங்கள் சம்மந்தம் பண்ணியிருக்கோம். அதில் ரொம்ப நாங்கள் பெருமை அடைகிறோம். இது வந்து இமானுவேல் சேகரனுடைய குடும்பத்தோட கடைசியாக இருக்கக்கூடிய சித்தியுடைய அவங்களுக்கு பார்த்திங்கன்னா 2 பெண் குழந்தைகள். ஒருவர் பேர் கவிதா, அவர் மலேசியாவில் வேலை செய்கிறார். இன்னொரு பேர் காரன் நிருபா, அவங்களும் மலேசியாவில் இருக்காங்க.
அவங்க 2 பேருக்கும் திருமணமாகவில்லை. இதுதான் எங்கள் குடும்பத்தை பற்றி ஒரு முழு விவரம். இதையும் தாண்டி நிறைய விவரங்கள் இருக்குது, அதை இன்னொரு பேட்டியில் நம்ம வைத்துக் கொள்ளலாம்.
சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. இப்போ ஐயா தியா இம்மானுவேல் சேகரனோட இந்த 67ஆம் ஆண்டு குருபூஜை விழா மற்றும் வீரவணக்க நிகழ்வு வந்து சிறப்பான முறையில் வந்து நடைபெற்று முடிந்தது. அதில் ஒரு சின்ன ஒரு அசம்பாவிதம் வந்து நடந்தது, ஒரு பதட்டமான சூழல் வந்து ஏற்பட்டது. அதை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
அதாவது தியாகி இம்மானுவேல் சேகரனுடைய அந்த இடம் வந்து கோயிலாக கருதப்படுகிற இடம். அந்த இடத்தை எல்லோரும் ஒரு தெய்வமாக வணங்கக்கூடிய இடம். அப்பேற்பட்ட இடத்தில் வந்து